Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுப்பா வந்து பட்டுக்கோட்டை போய் ஒரு மாதம் ஆச்சுங்க. சும்மா 10 நாள் இருந்துட்டு வரலாம், கலையரசியை பார்த்துட்டு இருந்தாங்க. கிளம்பி போனேன். போன இடத்துல கை வலி ஜாஸ்தி ஆயிடுச்சு. கை வலி ஜாஸ்தியாகி டாக்டர்கிட்ட காமிச்சு, அவங்க 3 டாக்டர்கிட்ட காமிச்சு, அதுக்கப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் போட்டு பார்த்து ஒரு வழியாக கழுத்தில் பெல்ட்டு போட சொல்லி, ஆயில்மெண்ட் தர சொல்லி, ஒத்தடம் கொடுக்க சொல்லி, பிசியோதெரப்பி பண்ணி 15 நாள் ரெஸ்ட்டில் இருக்க சொல்லி, இப்போ போய் 2 மாதத்துக்கு வெயிட்டெல்லாம் தூக்காமல் ரெஸ்ட்டில் இருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாதம் அது நம்ம ஊரில் இருந்து, அதனால் சென்னை போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த டேப்லெட்லாம் வாங்கிட்டு சும்மா அப்படியே பொடி நடையாக கிளம்பி வீட்டுக்கு வந்து 5:30 மணிக்கு, காலையில் 5:30 மணிக்கு ட்ரெயினுங்க. ட்ரெயினில் ஏறியாச்சு. உட்காந்தே போகிற ட்ரெயினில் புக் பண்ணியாச்சு. பகல் நேரம் அப்படிங்கிறனால அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகல்லே கிளம்பியாச்சு. காலையில் 5:30 மணிக்கெல்லாம் ட்ரெயின் ஏறனால கலையரசி காப்பியோட முடிச்சுக்கிடுச்சு. டிஃபன் வாங்கலை, டிஃபன் செஞ்சு கொடுக்கல. நான் ட்ரெயினில் வந்து இது வரைக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வராமல் வந்ததே இல்லைங்க. ஏதாவது ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்துரும் கலையரசியம்மா. இன்றைக்கி 5:30 மணிக்கே வந்ததுனால சாப்பாடு எடுத்துல ட்ரெயின்லேயே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கலாம் முதல் முறையாக அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க. அதில் பாருங்கள், 5:30 மணிக்கெல்லாம் செம பனியாக இருந்துச்சு. ட்ரெயின் கிளம்பும்போது நேரம் ஆக ஆக பனி போய் அப்படியே பாருங்கள், வெயில் செம தக தக தகன்னு அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு அடிக்குதுங்க. அவ்வளோ வெயில், கண்ணை கூசுற அளவுக்கு வெளியில் வெயில் அடிக்குதுங்க. பனி எந்த அளவுக்கு பெய்யுதோ அந்த அளவுக்கு வந்து வெயில் அடிக்குது. இனிமேல் மழையெல்லாம் கண்ணாலே பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ட்ரெயின் மூவ் ஆகி அழகாக போயிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். இயற்கையை ரசிச்சுக்கிட்டு போகிறது. அது ட்ரெயின் ட்ராவல் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ராவல் நம்மளுக்கு. பஸ்ஸு மட்டும் தான் ஒத்துக்காது. ஏறுன அரை மணி நேரத்தில் இறங்கிடணும், இல்லாட்டி சுபாவோட வாந்திக்கு யாரும் கேரண்டி இல்லை. பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பாதுகாப்பாக உட்காந்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ட்ரெயினில் போனால் செம்ம ஜாலியாகவும் இருக்கும். நிறையா பேரை நம்ம வேடிக்கை பார்க்கலாம். பஸ்ஸு மாதிரி கிடையாது. ட்ரெயினில் நிறையா சிநேகிதர்கள்லாம் கிடைப்பாங்க. பக்கத்தில் இருக்க சீட்டுக்காரவங்கட்டெலாம் பேசிக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு தூங்கிட்டு, ஸ்நாக்ஸ்லாம் நிறையா வரும், வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அது ஒரு ஜாலியாக ஒரு நாள் பொழுதே போகும். திருச்சி காவேரி ஆறு பாருங்கள். அந்த பாலத்தில் போகிறப்ப ட்ரெயின் வந்து அப்படியே மெதுவாக போகுதுங்க. பாலத்தில் போகும்போது எப்போதுமே ட்ரெயின் மெதுவாக தான் போக முடியுது. ஏன்னா பாலம்ல அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க. அதனால் அப்படியே மெதுவாக மூவ் ஆகி அப்படியே காவேரி ஆற்றை கடந்துக்கிட்டு போயிட்டே இருக்கையில் அடுத்த ஆறு வந்துருச்சு. அது என்ன ஆறுன்னு பார்த்தா கொள்ளிடம். இதுக்கு ஏன் பேர் கொள்ளிடம் அப்படின்னு வந்துச்சுன்னா, எவ்வளோ தண்ணி வந்தாலும் கொள்ளுமா, அதனால அதுக்கு பேர் வந்து கொள்ளிடம் அப்படின்னு வச்சுட்டாங்க போல இருக்குது. அப்புறம் ட்ரெயினில் அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப இந்த தண்டவாளத்துக்கு நம்ம எங்கேயாவது போயிட்டுருக்க பஸ்ஸில் காரில் போயில இடையில கிராஸ் பண்ணும் பாருங்க, தண்டவாளத்திட்ட கேட்டு போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம நின்று வேடிக்கை பார்த்து எல்லாருக்கும் கை காட்டுவோம். இப்போ நம்ம ட்ரெயினுக்குள்ளே இருந்து வேடிக்கை பார்த்துட்டு போகிறோம். சின்ன பிள்ளையில ட்ரெயின் போணுச்சுன்னா ரோட்டில் நின்று எல்லாருக்கும் டாட்டா காமிப்போம். ட்ரெயினில் உட்காந்துட்டு டாட்டா காமிப்போம். இப்படியே ஒவ்வொரு ஸ்டேஷனாக தாண்டி தாண்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருந்ததுங்க. பசி வந்துருச்சு. என்னடா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, ட்ரெயினில் என்ன வருதுன்னு பார்த்துட்டு தான் பொங்கல் இருக்குங்கிறாங்க, பூரி இருக்கிறாங்க, வடை இருக்குங்கிறாங்க, தொடை இருக்குங்கிறாங்க, ஊத்தப்பம் இருக்குங்கிறாங்க, இடியாப்பம் இருக்குங்கிறாங்க. அவங்க பாட்டு விற்றுட்டே போகிறாங்க. சரி ஒரு பொங்கலை வாங்கி சாப்பிட்டு போனால் ஒரு பொங்கல் 40 ரூபாயை மெதுவாக திறந்து ஓப்பன் பண்ணி தான் வாசனை நல்லா தான் இருந்துச்சு. ஒரு வடை வச்சுருந்தாங்க, சாம்பார் கொடுத்துருந்தாங்க சைடிஷாக, அதை ஊற்றி சாப்பிட்டோம். ஓகேங்க, 40 ரூபாய்க்கு ஒருத்து தான் வாங்கி சாப்பிட்லாம், ஒரு நேரம் தானே, அதனால் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பாட்டு வேலை காலை சாப்பாடு முடிச்சாச்சு. மத்தியானம் சாப்பாடு 12:30 மணிக்கு எக்மோர் வந்துடும் ட்ரெயின். காலையில் கிளம்பி மத்தியானம் வந்துடும். அப்படியே நவுந்து நவுந்து ஒவ்வொரு ஸ்டேஷனாக நவுந்து நவுந்து வந்துகிட்டே இருந்துச்சு பாருங்கள். அந்த இயற்கையாக இருந்துச்சு பாருங்கள். வயல்வெளி, புல்வெளி அதெல்லாம் போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடுத்தடுத்த ஸ்டேஷன் வரும்போது அந்த வயலோட இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வந்தது. ஏன்னா நம்ம சென்னை கிட்டக்க வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் அது. ரயில்வே ஸ்டேஷன் தண்டவாளத்தில் வந்து அங்கனைக்கான வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னமும் நிறையா ட்ராக்கு ரிப்பேர் பார்க்குறது, பழுது பார்க்குறது, அந்த வேலையெல்லாம் அங்கே நின்று நிறையா பேர் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எவ்வளோ ட்ரெயின் விட்டாலும், எவ்வளோ தண்டவாளம் விட்டாலும், எவ்வளோ டிராஃபிக்கும் குறைய போகிறதில்ல. எவ்வளோ பஸ்ஸு விட்டாலும், பிளேன் விட்டாலும், பாலத்து மேலே பாலத்தை விட்டாலும் டிராஃபிக்கும் மக்கள் கூட்டமும் குறைய போகிறதில்ல. எவ்வளோ போட்டாலும் இன்னும் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே ட்ரெயின் போயிட்டே இருந்துச்சுங்க. அங்கே பக்கத்தில் உட்காந்துலாம் பேசிக்கிட்டு அப்படியே இருந்துச்சு. நான் முன்னாடி ஒரு வாட்டி ட்ரெயினில் போகிறப்போ ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு அறிமுகமானாங்க. அவங்கள ட்ரெயின் ஃப்ரெண்டுன்னே நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்கள்ட்ட கான்டாக்டில் தான் நான் இருக்கிறேன். ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்டு ஒய்ஃபு 2 பாப்பா. எப்போ கொரோனா பீரியடில் நான் போனப்போ அவங்க கூட ஃப்ரெண்டானேன். பக்கத்து பெட்டி பக்கத்தில் உட்காந்தாங்க சீட்டில், நம்ம சீட்டில். அவங்கள இப்போ வரைக்கும் அவங்க ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, வீடியோ பார்க்குறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. நான் இவ்வளோ வாட்டி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவங்க மட்டும்தான் இப்போ வரைக்கும் எனக்கு ட்ரெயினில் வந்து ஃப்ரெண்டானவங்க. இது வரைக்கும் அவங்களோட மட்டும்தான் கான்டாக்டில் இருக்கிறேன். ட்ரெயின் ஃப்ரெண்டு அப்படின்னு அவங்களுக்கு பேரே வச்சு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இன்ன வரைக்கும் என் வீடியோலாம் பார்த்துட்டு பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருக்கல. ஒரு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அது புதுசாக ஒரு அறிமுகமானிச்சா ஒரு 5 வருஷமாக இப்போ தொடர்ந்துக்கிட்டு இருக்கு அந்த நட்பு. இங்கே சென்னையில் தான் இருக்கிறாங்களா அவங்க. ஓகேவா, அவங்க சிவகங்கை. அதனால் ஒரு வாட்டி நம்ம போகும்போது ஒன்றா மீட் பண்ணோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் நவுந்து மூவ் ஆகி மெதுவாக ஸ்லோவாகுது. ஏன் ஸ்லோவாகுது அப்படின்னு பார்த்தா நம்ம சென்னை பக்கம் வந்துருச்சு. அதனால தான் அந்த பக்கம் வந்து பஸ்ஸு போகிற ரூட்டு, இந்த பக்கம் ட்ரெயின் போகிற ரூட்டு சென்னைக்குள்ளே வந்துருச்சு. ஏன்னா அந்த வயல், புல்வெளி, நிறைய சவுக்கு தோப்பு, கரும்பு தோப்பெல்லாம் வந்துச்சு. எல்லா தோப்பும் போயிடுச்சு. இனிமேல் வெறும் பில்டிங்காக தான் அதிகமாக வரும். அந்த மாதிரி பில்டிங்கே அதிகமாக வருது அப்படிங்கிறப்ப நம்ம சென்னையை ஒட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. தாமரை வந்துருச்சு. தாமரத்தை தாண்டி ட்ரெயின் போயிட்டே இருக்க மலைப்பகுதிகள்லாம் நிறையா வந்துச்சு. ஆர்எஸ்பதி மரமெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ வாசனையாக இருக்கும்ல. ஆர்எஸ்பதி இலையை மோந்து பார்த்தாலே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க ஆர்எஸ்பதி மரமெல்லாம். கொஞ்ச நேரம் இயற்கையை ரசிங்க. சுபாவுக்கும் பேசி பேசி வாய் வலிக்கும்ல. நீங்கள் நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்கள்ல, இருந்தாலும் நான் வந்து ட்ரெயினில் போகிறத நான் போகிறத உங்களுக்கு சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ காமிச்சேன். ஏன்னா ட்ரெயினில் போகிறது எப்போதுமே எனக்கு பிடிக்குங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். டீ வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்து எந்த தண்ணியில் போடுவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு டீ வாங்கி குடிக்கலை. சுபாவுக்கு டீ குடிக்கிற டைம் வேறு வந்துருச்சு. இருந்தாலும் ஸ்டேஷனில் போய் இறங்கி குடிச்சிக்கலாம் அப்படின்னு கூட வந்தவங்க சொன்னதுனால சரி ஸ்டேஷன்லேயே குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுபா இருந்துட்டேன். இல்லாட்டி ஒரு டீ குடிச்சிக்கலாம். ஆனால் டீ காப்பி டீ காப்பின்னு கத்திக்கிட்டே போகிறாங்க. வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு நினச்சா பக்கத்தில் இருக்கவங்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்படிங்க வாங்கி குடிக்க முடியும்? சாப்பாடை மட்டும் வாங்கி சாப்பிட்டா டீ குடிக்கல. 11 மணி ஆயிடுச்சு, 11:30 ஆயிடுச்சு. சுபாவுக்கு வந்து தலையே வெடிச்சிரும் போல் இருக்குது. ஏன்னா டீ டைம் போய்கிட்டு இருக்கே சுபா அப்படிங்கிற மாதிரி கவலையாக இருந்துச்சு.
பார்த்தா ட்ரெயின் போயிட்டே இருக்கல, கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா நல்ல குங்கும வாசனம், துண்ணூறு வாசனம், ஒரே பிரகாசமாக இருந்துச்சு. அப்போ வந்து இந்த இடம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, வந்துருச்சே, இது எங்கே உள்ள இடம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம ஓம் சக்தி கோயில் மாலை போட்டு போவாங்களா சிகப்பு ட்ரெஸ்ஸு, அது வந்துருச்சு. அப்போ ஓம் சக்தி கோயிலுக்கிட்டக்க வந்துட்டாலே சென்னை வந்துருச்சு. இருந்தால் நாங்கள் அர்த்தாங்கிட்ட ஒரு மணி நேரத்துலேயே சென்னை வந்துடும். ஓம் சக்தி கோயில் ஸ்டேஷன் வந்தோடனே ட்ரெயின் அப்படியே ஸ்லோவாக தாங்க வருது. இடையில 4-5 ஸ்டேஷன் வருது, எங்கேயுமே நிற்க மாட்டேங்குது இந்த பகலில் வர ட்ரெயின். லாஸ்ட்டாக வந்து இப்போ டி நகரில் இருந்துச்சுன்னா நம்ம இறங்கியிருப்போம் தாம்பரத்தில். பார்த்தா மாம்பழம் ஸ்டேஷன் நிற்கவே இல்லைங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து எக்மோரில் தான் 12:30 மணிக்கு நிற்கிது. கரெக்டாக அப்படியே பிரேக் போட்ட மாதிரி 12:30 மணிக்கு வந்து நிற்கிது. அப்புறம் அந்த ட்ரெயின் வந்துகிட்டே இருக்கையில நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த தண்டவாளத்தில் ஐயோ நான் பார்த்துட்டேங்க, ஒரு நாய் பாவம் அப்படியே தலை தனியாக துண்டை தனியாக ட்ரெயின் எப்போ உள்ள ட்ரெயின் அடிச்சிச்சின்னு தெரில. நான் மட்டும் தான் அதை பார்த்தேன், வேறு யாரும் பார்த்தாங்களா பார்க்கலையான்னு தெரியல. நான் வேடிக்கை எப்படி தண்டவாளத்தை எடுத்துகிட்டு வரும்போது பார்த்துட்டேங்க. தலை தனியாக முண்டை தனியாக அப்படியே ரத்தத்தோடு கிடந்துச்சுங்க. ஐயோ கடவுளே, அதை நான் ஏன் பார்த்தேன்னு எனக்கு அப்படியே கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி பண்ணிருச்சு. உடம்பு தனியாக தலை தனியாக கிடக்குது ஒரு நாய் ட்ரெயினில் அடிபட்டு. எந்த ட்ரெயினில் அடிபட்டுச்சுன்னு தெரில, நம்ம ட்ரெயினில் அடிபட்டுச்சோ வேறு ட்ரெயினில் அடிபட்டுச்சோ, நம்ம பக்கத்து தண்டவாளத்தில் தான் கிடந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே இந்த வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டே போயிடுச்சுங்க. என்னதான் இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தானேங்க, குறுக்கால ஒடியாந்துருச்சு போல இருக்க பாவம். அது நேரம் என்னமோ போங்க, அது எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஓம் சக்தி கோயில் வந்துருச்சு, மாலை போட்டிருக்க இதெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். ஒரு வழியாக வந்து ஓம் சக்தி கோயில் வந்து அப்படியே அடுத்த ஸ்டாப்பில் நிற்காம எக்மோர் ஸ்டேஷனில் நின்றுட்டாங்க. இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ வந்து இத்தனை நாள் வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டில் போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிற பயம் வந்து போச்சு. அந்த கவலையிலே போய்கிட்டு இருக்கேன். வாங்க என் கூடவே அப்படியே வீட்டுக்கு போய் வீட்டை பார்க்கலாம். நாளைக்கு அந்த வீடியோ வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரே பரபரப்பாக எல்லோரும் போயிட்டுருக்காங்க. நம்மளும் அவங்களோட சேர்ந்து ஒரே பரபரப்பாக வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். சுப்பா எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், மத்தியானம் 12:30 மணிக்கு இவ்வளோ டிராஃபிக். ஓகே பாய், நன்றி, வணக்கம். வாங்க நாளைக்கு வீட்டை பார்க்க.